என்றும் மறவோமே. ஆனந்தம் ஆனந்தம் அகில உலகம் அறிய குரு மகிமை யாருக்கும் தெரிய. ஆனந்தம் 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 ஆனந்த கடல்.
நல்ல ரத்தினம் இது நல்ல ரத்தினம், நல்ல ரத்தினம் இது நல்ல ரத்தினம். நண்பர்கள் வந்து வாங்குங்கள் நயமான ரத்தினம். நண்பர்கள் வந்து.
பவமென்னும் பாசத்தில் பற்றாது நீங்கிட
பவமென்னும் பாசத்தில் பற்றாது நீங்கிட.
பவம்
பிறர் நன்மைக்கு உதவி புரிதல். உதவி புரிதல். அகமுக தியானத்தால் ஞானத்தை பெறுவது. அறிவின் கட்டளைக்குட்பட்டு மனதின் கட்டளையை மீறி நடத்தல். முழு மனத்தோடு முழு மனத்தோடு குரு தொண்டு புரிதல்.
நாஞ்சிக்கோட்டை அண்ணன் தாமரநாதன் அவர்களும், கூடலூர் சிவராஜ் அவர்களும், தஞ்சை சபை அன்பர் சிங்காரவேலு அவர்களும், திருமானூர் சபை அன்பர் ஆசிரியர் சச்சிதானந்தன் அவர்கள் தலைமையில் நமது சபை குரு tambaram சபையினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சுந்தரமூர்த்தி அவர்கள் கொடி.
நெஞ்சில் நிற்கும் பால் மனமே கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள், ஞான சேருங்கள். இப்பொழுது அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மகா குரு பூஜையின் இந்த சர்க்குருநாதருடைய பச்சை கொடியை நமது தலைமை சபை துணைத் தலைவர் குரு திரு சுந்தரமூர்த்தி அவர்கள் இப்பொழுது கொடியேற்றுகிறார்கள். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள். அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம்.
அது தியாகராஜனுக்கு சபையின் சார்பாக, தலைமை சபையின் சார்பாக நினைவு வேண்டுகிறார்.
தியாகராஜனுடைய பங்கு அளவரிய பங்கு. அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டார்.
வந்து இந்த ஊரில் உத்தியோகத்தர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். முதலிலே அவர்களுடைய அனைவரும்.
அதிகமாக இருக்குது. அதே மாதிரி போன வரப்புக்குட்டி gurupooja போது நம்ம சச்சிதானந்தம் தஞ்சாவூர் சச்சிதானந்தம் பேசினார்.
வச்சுட்டோம்னா அந்த பத்து பிள்ளைங்க பாட ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறம் அடுத்த குரு பூஜைக்கெல்லாம் கூட நம்மளே சொந்த செலவில் அழைச்சிட்டு வரலாம் அந்த பிள்ளைங்களை. இப்போ நம்ம தம்பிலாம் நல்லா பாடுறான், அம்ப அம்பரசி பேரன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், அது மாதிரி இப்போவே எங்கள் ஊர்லேயே ஒரு
சபையில முத முத கும்மி கோலாட்டம் கற்றுக் கொடுத்தது முருகையாவுக்கு சின்ன பையன். எவ்வளவு பிரமாதமா அந்த கோலாட்டம்லாம் இங்கே நடக்கும் தெரியும் அந்த gurupooja போது. அதெல்லாம் இப்பெல்லாம் எங்கேயும் நடத்த முடியாது. அதுக்கு பிறகுதான் இப்போ வந்து கூடலூர்ல கொஞ்சம் அதை ட்ரெயின் அப் பண்ணி கொஞ்சம் பண்றாங்க. அந்த முருகையா சின்ன பையன் இப்ப தன்னை இது வந்து அப்ப சிவகுமார் அந்த முருகையா சின்ன பையன் இவங்க ரெண்டு.
அவர்கள் மக்களுக்கு எடுத்து கூறுவதற்காகவே சாது பெருமக்களை இங்கே யாராவது இரண்டு பேரையாவது இங்கு வரவழைப்பார்கள். ஆனால் இந்த பகுதியில் இப்பொழுது நடைபெறுகின்ற ஒவ்வொரு குரு பூஜையிலும் யாரும் சாது பெருமக்கள் கலந்து கொள்வதில்லை. இதற்கு இதை இப்போ கலந்து கொள்வதற்கு வந்திருக்கின்ற முதல் நபராக சாது என்று நாம் வந்து பழனியை தான் பழனிசாமி சா பழனிசாமி தான் நம்ம வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இவர் வெளியூர்லேருந்து ராணி திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து நானூறு ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து வந்து எல்லா கிளைசபைகளிலும் அவரால் முடிந்த அளவுக்கு வந்து கலந்துக்கிறார். அவருக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா.
ஒரு மறுவாக்கு இல்லை எங்கு திருவாக்கு சொல்ல வந்த தெய்வத்துக்கோர் தெய்வம் உண்டோ கொடி பாருங்கள் குரு திருப்படி சேருங்கள். குருவாக்குக்கு மேல ஒரு வாக்கு இல்ல. கமலத்தோ எல்லாம் உனது பொருள், எல்லாம் உனது உடைமை, நானும் உனக்கடிமை, நம்பினேன் கைவிடேன் சத்குருவே நாயகமே. இந்த வரவு கோட்டினுடைய மகா குரு பூஜையினுடைய பெருமைகளை எல்லாம் பற்றி எனக்கு முன் பேசியவர்கள் எல்லாம் உணர்வு பூர்வமாக பேசினார்கள். ஏன்னா அதையெல்லாம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே கண்டு களித்தவன்.
பார்ப்பது அழைத்திருக்கிற அனைவர்களும் வந்திருக்கிறது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலாக உடல்நிலை சரியில்லைனாலும் நம்ம சீன கலையரசன் அவங்க வந்திருக்கிறாங்க. இப்படி நான் ஒவ்வொரு பேரையும் சொல்லிக்கிட்டு இருந்தா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்மளுடைய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற நம்மளுடைய tambaram சச்சிதானந்த சபையினுடைய துணைத் தலைவர், நம்ம தலைவர் வர முடியல, அதனால துணைத் தலைவரே இன்னைக்கு வந்திருந்து அந்த தலைமை ஏற்று மிக அற்புதமாக நமக்கு கொடியேற்று வைத்து எல்லா விதமான அருளும் ஆசையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவரோடு இணைந்து நம்மளுடைய அவருடைய திருமகனார் திருநாவுக்கரசு அவர்கள் நமக்கு எவ்வளவு காலமா தெரியும். நமக்கு சின்ன வயசுல இருந்து எல்லாம் உறவினர்கள் தான். ஆஹ் மூணு வயசுல எல்லாம் வந்து இருந்திருக்காங்க. நிறைய இந்த நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து எடுத்து யூடியூப்ல போட்டுட்டு இருக்கிறார். அவர் ஒரு பெரிய பணியை செய்து கொண்டிருக்கிறார். இங்க ஒவ்வொருத்தவங்களையும் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சாரை பத்தி சொல்றதுனால எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனால அவர்களை நம்மளுடைய வரவுக்கோட்டை சபையின் சார்பாக பேசுமாறு அழைக்கிறேன்.
ஒன்றே கடவுள், அதுவே பிரம்மம், அதுவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சர்க்குரு திருவடிகளே சரணம். யார் பேசும்போது சபைக்கு கூட்டமே வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நேர விதி வகுத்துக் கொள்வேன். ஸோ அது எப்போ வரணும், எப்ப எப்படி வரணும் அப்படின்னு குருநாதருக்கு தான் தெரியும். நம்ம உடனே எல்லாம் வந்துருவாங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் மனக்கணக்காக இருக்கும். ஸோ எப்போ வரணுமோ குருநாதர் அறிவிக்கும் போது எல்லாரும் இங்கே வந்து சேருவாங்க. நன்றி, வணக்கம்.
நல்ல ரத்தினம் இது நல்ல ரத்தினம், நல்ல ரத்தினம் இது நல்ல ரத்தினம். நண்பர்கள் வந்து வாங்குங்கள் நயமான ரத்தினம், நண்பர்கள் வந்து வாங்குங்கள் நயமான ரத்தினம். நல்ல ரத்தினம் இது நல்ல ரத்தினம், நல்ல ரத்தினம் இது நல்ல ரத்தினம். புல்லறிவை நல்லறிவுண்டாக்கும் ரத்தினம், புல்லறிவை நல்லறிவுண்டாக்கும் ரத்தினம், அருள் தேக்கும் ரத்தினம், நம்மை காக்கும் ரத்தினம், அருள் தேக்கும் ரத்தினம், நம்மை காக்கும் ரத்தினம், அதி புனிதமான திண்டி நகரில் பொருந்தும் ரத்தினம். இது நல்ல ரத்தினம், இது நல்ல ரத்தினம், நல்ல ரத்தினம், இது நல்ல ரத்தினம். மனத்தில் உள்ள அழுக்குகளை மாய்க்கும் ரத்தினம், மனத்தில் உள்ள அழுக்குகளை மாய்க்கும் ரத்தினம், சுத்தமாக்கும் ரத்தினம், ஆசை போக்கும் ரத்தினம், கடவுள் மதம் கொண்டார்க்கு அதுவே மந்தி.
சின்ன வயசுல இருந்து இங்க இருந்து நம்ம வளர்ந்த நம்ம தான் வரவுக்கோட்டை சபையில. அப்புறம் எனக்கு திருமணம் ஆனதுக்கு பிறகு அந்த நேரத்துல வந்து நம்மளுடைய நாகராஜ பிள்ளை ஐயா அவர்கள் வந்து தலைமை சபையிலிருந்து அவர் ஓய்வு பெறுவதாக சொல்லி வந்துவிட்டார். வரும்போது என்னையே அங்க மாத்துக்குட்டி சபைக்கு அழைத்து வந்தார்.
சபை நிகழ்வுக்கு முக்கியமாக இருப்பது பேராசிரியர் தியாகராஜன் சார் அவர்கள். ஒரு ஆறு மாதமாக என்னை இந்த சபையில் ஈடுபடுத்தியிருக்கார். ஆனாலும் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக இந்த சபையினுடைய சிறப்பு மலரை கரெக்ஷன் பார்க்க மெய் திருத்தத்துக்கு என்கிட்ட தருவாங்க. ஆனால் பின்னால்தான் பிற்காலகட்டத்தில் எங்கள் மாவட்டத்திலும் ஒரு சபை இருக்குன்னு நண்பர் அவர்கள் மருந்துவாழ் மலையில் இருக்கிறது.
இந்த விழாவில் வந்து கலந்து கொண்டிருக்கும் தலைமை சபை தலைவர் அவர்களுக்கும் நமது சபை மின்னணு வாட்ஸ்அப், பேஸ்புக் ஆகியவற்றை நிர்வகிக்கும் வலைதளங்களை நிர்வகிக்கும் உயர்திரு கிருஷ்ணாபரஸ் அவர்களுக்கும் மற்றும் மின்னாம்பள்ளி சபை சார்ந்த ராஜேந்திரன் அவர்களுக்கும் இங்கே அவர்கள் கூறியது போல இந்த வரவுக்கோட்டை, வரப்புக்குறிச்சி, கூடலூர், மின்னாம்பள்ளி இந்த நான்கு சபைகளையும் இனம் பிரித்து காண முடியாது. அன்பர்கள் அனைவரும் குடும்ப பாசத்துடன் குடும்ப ஒற்றுமையுடன் இருந்த காலங்கள் இது. இந்த வரவுக்கோட்டை gurupooja என்றால் ஒரு வாரம் முன்பாகவே சிறு வயதில் நாங்கள் அனைவரும் இங்கே வந்து விடுவோம். அதுபோல அன்னாருடைய தந்தையார் சகோதரர் உயர் திரு குழந்தை உடையார் அவர்கள் குழந்தை குணம் கொண்டவர்கள். அவர்கள் வந்தால் அவர்களோடு பேசுவது எங்களை இழுத்து அப்படியே மடியில வச்சுவாரு. கண்ணு நல்லா இருக்கா கண்ணு, அவங்க பேச்சை கேட்கறதே எங்களுக்கு ஆசையா இருக்கும். அதே போல இந்த ஊர்ல இருந்த முருகையா காரவிட்டார் அவர்கள் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டுறதுக்கு அவ்வளவு பெரிய நல்ல மனிதர்கள்லாம் இருந்தாங்க அன்னைக்கு.
அவர் கால்பட்ட இடம்லாம் ஆசிரமமா பண்ணிட்டு இருக்கிறார், சபை பண்ணிருக்கிறார். குறைஞ்சபட்சம் சில இடத்துலலாம் போயிருக்கிறார். ஆனா அந்த அளவுக்கு அங்கங்க நிலையம் உருவாக்கல, சபை உருவாக்கல. ஆனா வந்து தஞ்சாவூர்ல குறைஞ்சபட்சம் ஏழு எட்டு சபை உருவாக்கி இருக்கிறார். ஆறா பதினோரு இடம் உருவாக்கிறார். ஆனா
சேர்ந்து தான் அதில் பாகமாக அமைஞ்சது. வரக்கோட்டையில் அந்த காலம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் முருகையா, அவர் பழனிவேலு, கலியமூர்த்தி, இவங்க எல்லாம் ஒரு நாற்பது பேர் மூணு நாள் நாலு நாள் எங்கள் ஊரில் வந்து இருந்து எங்கள் ஊர் பக்கம் எங்கள் சபை மேட்டூர், ஏற்காடு இதெல்லாம் பார்த்து அப்போ இருந்து இந்த சபையினுடைய தொடர்பு வந்து எங்களுக்கும் இவங்களுக்கும் அந்த காலத்துலேருந்து இன்னும் இருக்குது. இது எப்போ அதே மாதிரி எங்கள் பையன் வந்து அவனுக்கு மூணு வயசுல இந்த ஊருக்கு வந்தான் குருபூஜைக்கு. அது மாதிரி இந்த சபையினுடைய வளர்ச்சி அந்த காலத்து முருகையாவும் ஜெயராமனும் இவங்கெல்லாம் இருந்த காலமெல்லாம் பழனிவேலு இவங்கெல்லாம் வந்து கலியமூர்த்திலாம் இருந்து கலியமூர்த்தி அவர் பெரிய தம்பிலாம் இங்கேயே படுத்திருப்பாங்க. இந்த கூரை வீடாக இருக்கும் இங்கேயே. அவர் வந்து அப்போ பழனிசாமி சாமி ராஜிசாமின்னு தான் இதுக்கு முழு காரணம். வரப்பு வரப்பு குறிச்சி வரவுக்கோட்டை இது எல்லாத்துக்கும் ராஜசாமி, பழனிசாமி சாமி, சேலசாமி இவங்க தான் இதுக்கெல்லாம் முழு முதல் காரணம். அது மாதிரி மீண்டும் இந்த சபை மேலும் வளர்ச்சி அடைய தியாகராஜனோட ஒரு நாள் உரிமையோட
அன்பருக்கு காரணம் காட்டுமை அன்பருக்கு சுபமங்கலம் மாதி
சபை மங்களம்.
பக்தியுடன் கொண்டாடி பணிகின்ற அன்பரசே நயம் புகழும் உகந்த மனத்தருளே. ஒன்றே ஒன்றே கடவுள்,
கடவுள் உணர்வே பிரம்மம்,
உணர்வே பிரம்மம்,
அறிவே சத்குரு,
அறிவே சத்குரு,
சத்குருவே கடவுள்.
சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே.
ஒருவரம் கேட்பேன் உன்னை உள்ளே.